Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் வீட்டில் விளக்கேற்றுறது சம்பந்தமாக நிறைய பதிவுகள் நாம் பார்த்துருக்கோம். குறிப்பாக விளக்கு ஏற்றுறது அப்படின்னு சொன்னாலும் எல்லாருக்கும் நினைவுக்கு வரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா இந்த காமாட்சி அம்மன் விளக்கு. காமாட்சி அம்மன் விளக்கு அப்படின்னும் போது அதற்கான வேறுபாடுகளை உங்களுக்கு நான் நிறைய காணொலிகளில் தெளிவுபடுத்தியிருக்கேன். இருந்தாலும் இன்னும் ஒரு முறை சுருக்கமாக சொல்லிடுறேன். காமாட்சி அம்மன் விளக்கு அப்படின்னும் போது அம்மன் கைகளில் கரும்போட காட்சி தருவாங்க. நம்மளுடைய ஆன்லைன் ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். நம்மளுடைய ஆன்லைன் ஷாப்பில் காமாட்சி அம்மன் விளக்குகள் மட்டும்தான் இருக்கும். மற்றபடி இந்த ஆத்ம விளக்கு, குபேர விளக்கு இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் வேறு. ஆனால் நம்ம பூஜை அறையில் ஒரு குடும்பம் அப்படின்னு, அதாவது நம்ம பூஜை அறையில் விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னு சொன்னால் குடும்பத்தை நல்வழிப்படுத்தக்கூடிய விளக்கு அப்படின்னு பார்த்தா அது காமாட்சி அம்மன் விளக்கு. நம்ம எல்லாருமே பொதுவாகவே கடையில் போயிட்டு காமாட்சி அம்மன் விளக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டோம்னா கஜலட்சுமி விளக்கு தான் கொடுப்பாங்க நமக்கு. கஜலட்சுமி அப்படின்னும் போது ரெண்டு பக்கமும் யானைகளோட இருப்பாங்க, அவங்க கஜலட்சுமி தெரியும் இல்லையா உங்களுக்கு, நான் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த பதிவு எதற்காக அப்படின்னு சொன்னா, இந்த விளக்குகள் தவிர்த்து வேறு சில விளக்குகள் நம்ம ஏற்றலாமா வீட்டில்? அதாவது உங்களுடைய பாரம்பரிய விளக்குகள்னு இருக்கும். இந்த மாதிரி இந்த பாரம்பரியமான விளக்குகள் அப்படின்றது இருக்குன்னா அதை ஏற்றிக்கங்க. இல்லை காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுறது வழக்கம் அப்படின்னாலும் ஏற்றிக்கங்க. இல்லை எங்கள் வீட்டில் எத்தனையோ தலைமுறையாக இந்த கஜலட்சுமி விளக்கை தான் ஏற்றிக்கிட்டு இருக்கோம், பரவாயில்ல ஏற்றுங்க. இதை கடந்து இந்த கல் விளக்கு, ஆத்ம விளக்கு, அகல் விளக்கு கூட ஏற்றிக்கலாம். அகல் விளக்கு நம்மளுடைய பூஜை அறையில் நானே ஏற்ற சொல்லியிருக்கேன். ஏன்னா 3 விளக்கு ஏற்றணும். ஒன்று காமாட்சி அம்மன் விளக்கு, ஒன்று கஜலட்சுமி விளக்கு, இன்னொன்று அகல் விளக்கு. அகல் விளக்கு தான் நம்மளுடைய குலதெய்வத்துக்கு, நம்மளுடைய பித்ருக்களுக்காக நாம் ஏற்றக்கூடிய ஒரு விளக்கு. அதனால அகல் விளக்கு ஏற்றிக்கலாம், எந்த தவறும் கிடையாது. இதை கடந்து ஒரு சில பேர் குபேர விளக்கு பூஜை அறையில் ஏற்றுறீங்க. அதுவும் நான் பல பதிவுகள் சொல்லியிருக்கேன், குபேர விளக்கு வாசல்ல தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் உங்களுடைய விருப்பம் தான், சரிங்களா? இப்போ இந்த கல்லால் செய்யப்பட்ட விளக்கு, இரும்பு விளக்கு, ஆத்ம விளக்கு, அப்புறம் இன்னும் நிறைய இந்த ஐம்பொன் விளக்கு, தங்க விளக்கு, செப்பு விளக்கு இதெல்லாம் இருக்கே, இதெல்லாம் நம்ம ஏற்றலாமா அப்படிங்கும்போது உங்களுக்கு வழக்கத்தில் இல்லாத விஷயங்களை நீங்கள் செய்யாதீங்க. இந்த கல் விளக்கு, இரும்பு விளக்கு, இந்த செப்பு விளக்கு, ஐம்பொன் விளக்கு இதெல்லாம் பரிகாரத்துக்கு பயன்படுத்தக்கூடிய விளக்குகள்.
இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தக்கூடிய விளக்குகளை நம்ம வீட்டில் ஏற்றுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய தவறு. அதுக்கான வீட்டில் உள்ள ஏற்றலாம் அப்படின்னு நம்மளுடைய பெரியவர்கள் யாரும் இதற்காக சொல்லவும் கிடையாது. அதனால சொல்லாத சில விஷயங்களை நாம இந்த விளக்கேற்றும் போது செய்யறது ரொம்ப தவறாக அமைஞ்சிடும். அதனால இந்த கல் விளக்கு ஏதாவது உங்களுக்கு தோஷம் நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து இந்த கோயிலில் இந்த மாதிரி ஏற்றுங்க, இந்த கல் விளக்கை ஏற்றுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா ஏற்றலாம், இல்லைன்னா வேண்டாம். யமபயம் நீங்கணும், உங்களுடைய ஜாதகத்தில் கண்டம் இருக்கு, இந்த இரும்பு விளக்கை கோயிலில் போய் ஏற்றுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு கோயிலில் இரும்பு விளக்கு ஏற்றலாம். ஐம்பொன் விளக்கு, எனக்கு நகையே சேர மாட்டேங்குது, எனக்கு சொத்துக்களே சேர மாட்டேங்குது அப்படின்னும் போது ஒரு சிலர் என்னுடைய ஜாதகத்தை பார்த்து நீங்கள் ஐம்பொன் விளக்கு கோயில் ஏற்றுங்க அப்படின்னு சொல்லுவோம், கோயிலுக்கு தானமாக கொடுங்க அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி பரிகாரத்துக்காக அவரவர் ஜாதகத்தை பார்த்து பரிகாரத்துக்காக பரிந்துரை செய்யப்படக்கூடிய விளக்குகள் தான் இந்த கல் விளக்கு, இரும்பு விளக்கு, ஐம்பொன் விளக்கு, செப்பு விளக்கு, இந்த மாதிரியான விளக்குகள். மற்றபடி உங்களுடைய வசதியை பொறுத்து வீட்டில் நீங்கள் வெள்ளி விளக்கு ஏற்றிக்கலாம், தங்க விளக்கு ஏற்றிக்கலாம். தங்க விளக்கு கூட ஏற்றணுண்டு வரும் இல்லையா, தங்கம் அப்படின்னும் போது அது அவங்கவுங்களுடைய வசதியை பொறுத்தது. அது நான் ஏற்றக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன். வெள்ளி விளக்கு ஏற்றினா மகாலட்சுமி கடாட்சம், வெள்ளி விளக்குல நெய் விட்டு ஏற்றுனா இன்னும் சிறப்பான ஒரு பலன் கிடைக்கும். இப்படி இந்த விளக்குகள் அப்படின்னும் போது நிறைய விளக்குகள் இருக்குது. குத்து விளக்கு, நாம் ஏதாவது பூஜை செய்கிறோம் விசேஷம் அப்படின்னும் போது குத்து விளக்கு ஏற்றுறோம். குபேர பூஜையை நம்ம செய்யும்போது குபேர விளக்கு ஏற்றுறோம். மற்றபடி குபேர விளக்கு நம்ம வாசல்ல வச்சு ஏற்றுறோம். இது நிறைய விஷயங்கள் இருக்குங்க. விளக்கு ஏற்றுறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இது என்கிட்ட கேட்டதால இந்த ஒரு பதிவு நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அது இல்லாமல் இந்த வெங்காய விளக்குன்றாங்க, அப்புறம் இன்னும் நிறைய விளக்குகள் சொல்றாங்க. அதெல்லாம் நமக்கு பெரியவங்க சொல்லாத பட்சத்துல, நம்மளுடைய ஜாதகத்துல ஏதாவது குறைகள் இருக்கும் பட்சத்துல, ஜோதிடர்கள் சொல்லாத பட்சத்துல நாமளா வீட்டுல இந்த மாதிரியான விளக்குகள் முயற்சி செய்யக்கூடாது. நீங்க ஏத்தணும்னு நினைக்கிறீங்களா, உங்களுக்கு காமாட்சி அம்மன் விளக்கு ஏத்துற ஒரு வழக்கம் இருக்கா, ஏத்துங்க. இல்லம்மா நாங்கள் கஜலட்சுமி விளக்கு தான் ஏற்றிக்கிட்டு இருக்கோம், சரி ஏத்துங்க. அகல் விளக்கு எல்லாருக்குமே பொதுவானது, ஏத்துங்க. வெள்ளி விளக்கு எல்லாருக்குமே பொதுவானது, ஏத்துங்க. தங்க விளக்கு உங்களுடைய வசதியை பொறுத்தது, ஏத்துங்க. இதை தவிர்த்து மற்ற விளக்குகள் வீட்டில் ஏத்துறீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய பெரியவர்களை கேட்டு அவங்களுடைய சம்மதத்தோட நீங்க வீட்டில் ஏத்துறது அப்படிங்கிறது உங்களுடைய குடும்பத்துக்கு நல்லது. சரிங்களா? இன்னைக்கு இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. தவறாம உங்க கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. இதே போல வேறொரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.